சரி, இன்றைக்கு இந்த ஸ்டேரிங் எப்படி சரியாக வச்சிருக்கணுமெண்டும், பெல்ட்டுகள் எதுக்கு போட வேணுமெண்டும், கதவுகளை எதுக்கு பூட்டணுமெண்டும் சொல்கிறேன்னுட்டு கடைசி வீடியோவோட நிப்பாட்டினான். அப்போ இன்றைக்கு இந்த ஸ்டேரிங்கை எதுக்காக ஒரு சாரதி சரியாக செட் பண்ணி வச்சிருக்கணும்? உங்களோட வெரிஃபிகேஷன் டெக்னிக் கொஸ்டின் எக்ஸாம் நேரத்தில் கூட ஒரு கேள்வி இருக்குது, ஒரு சாரதி எதுக்காக ஸ்டேரிங்கை சரி செய்யணும்? நம்பர் ஒன்று, வடிவாக முன்னுக்கு பார்க்கவும். நீங்கள் தபலோவை பார்க்க ஸ்டேரிங் பதிவாக இருந்து தபலோவை மறைக்காத மாதிரியும், மற்ற கம்ஃபர்டபுள், நீங்கள் சரியாக ஸ்டேரிங்கை பிடிச்சா உங்களோட கை விரைக்காது, உங்களை ஃபத்திக்கே ஆக்காது. மற்ற செக்யூரிட்டி பாதுகாப்புக்காகவும்.
நீங்கள் வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு பிறகு
இங்கே பாருங்கள், இதில் இந்த படத்தை இது பத்து மணி பத்து நிமிஷம் என்று பிடிச்சிருக்கணும். கை எப்பவும் பெருவிரல் மேல் நோக்கி நிற்கணும், உருட்டி கையையும் பிடிக்கக்கூடாது. பத்து மணி பத்து நிமிஷம், சில பேர் பதினொன்று பதினஞ்சு என்று சொல்லுவினோம். இந்த மட்டத்துக்கு மேலே போகக்கூடாது. போச்சு என்றால் உங்களோட கண் பார்வை நேர்பார்வையாக குழப்பும். அதே நேரம் நல்லா கீழே பதிஞ்சும் வரக்கூடாது. கீழே பதிஞ்சுதுன்னு சொன்னால் உங்களுக்கு கிலோமீட்டர் வேகம் இதுகளை பார்க்க இல்லாமல் இருக்கும். இது வல பக்கத்தில் கீழே ஒரு லிவர் இருக்குது, அதை எடுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், பதிக்கலாம், வடிவை பார்க்கலாம். ஆனால் முன்னுக்கு மறைக்கும், மேலே தூக்கலாம், முன்னுக்கு இழுக்கலாம், பின்னுக்கு இறக்கலாம். அதே நேரம் இந்த ஸ்டேரிங் நல்லா பதிஞ்சுதுன்னு சொன்னால் உங்களுக்கு முழங்கால் இப்படி காலில் கூட முட்டும். அப்போ காலில் முட்டாமல் ஏன் இருக்க வேணும். அதுக்கு சீட்டாலையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளணும். கால் வந்து இப்போ வந்து சின்ன ஒரு பி ஷேப் விழும். நல்லா மடக்கி வச்சிருந்தா கூட பி ஷேப்பை விட எல் ஷேப்புக்கு வந்தோன்னா முழங்கால் வலிக்கும். நல்லா நீட்டி இருந்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு பிரேக் அடிக்க கிளச்சமத்தை எல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ காலே முட்டாத அளவுக்கு இதை சீட்டாலே அட்ஜஸ்ட் பண்ணி முடிய ஸ்டீரிங்காலேயும் நீங்கள் செட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் வல பக்கத்தில் ஸ்டீரிங்குக்கு பக்கத்தை கீழே ஒரு லாக் இருக்குது. அந்த லாக்கை கீழே தட்டினீங்கன்னா உயர்த்தலாம், பதிக்கலாம், பிறகு அட்ஜஸ்ட்மெண்ட் முடிய அதை லாக் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இங்கே பாருங்கள், நீங்கள் ஒருக்கா முயற்சி செய்து பாருங்கள். வல பக்கம் பாருங்கள், ஒரு லாக், அதை கீழே தட்டிட்டு உயர்த்தலாம், பதிக்கலாம். உங்களோட இந்த ரெண்டு மணிக்கட்டையும் ஸ்டெரிங்கு மேலே வைங்க. வச்சிங்கன்னா முதுகில் இடைவெளி வரக்கூடாது, முதுகு சீட்டோட முட்டினபடி இருக்கணும். ரெண்டு மணிக்கட்டு மேலே வைக்கல. அதே நேரம் சொன்ன மாதிரி அகலம் உயர்ந்தும் இருக்கக்கூடாது, பதிஞ்சும் இருக்கக்கூடாது. கை உருட்டி பிடிக்கக்கூடாது. கையை உருட்டி பிடிச்சிங்களான்னு சொன்னால் என்ன நடக்கும்? இங்கே பாருங்கள், கையை இறுக்கி நீங்கள் உருட்டி இறுக்கி பிடிச்சிங்கன்னா கை அப்படியே மசில்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், நரம்பண்டு ஓடுது, கை டைட் ஆகுது, மசில்ஸ் இருக்கும். மசில்ஸ் இறுகினா என்ன நடக்கும்? கை விரைக்கும், கொஞ்சம் நேரத்தில் மூட்டும் வலிக்கும். அப்போ கை விரைக்குது, மூட்டு வலிக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு கைக்கு நிறைய ரத்தோட்டம் தேவை. அப்போ மூளை வேகமாக செயற்பட்டு ரத்தம் நிறைய கைக்கு வரும். இதால் வந்து மூளை ஹார்டாக வேலை செய்ய மூளையின் மெமரி செல் டேட் பத்திக்கு ஆகி அது வந்து செயலிழக்க வலிக்கிட்டேன்னா உங்களுக்கு நித்திர தூங்க துவங்கும். அப்போ கையை இறுக்கி இப்படி முறுக்கி ஸ்டேரிங்கை பிடிச்சிங்களான்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நித்திர தூங்க பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கூட வரும். சரி, சீட்டில் உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் மூணுன்னு சொன்ன நான், ரித்தவித்தஸ் மூன்று அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்ன நான், ஆறு ஏழாவது இந்த ஸ்டேரிங்குன்னு சொல்லியாச்சுது. எட்டாவதாக நீங்கள் பெல்ட் போடணும். இது உங்களை முன்னோக்கி ஸ்டேரிங்கோடையோ சீட்டை விட்டு வெளியில் வர விடாமல் பண்ணுறதுக்கும் நீங்கள் பெல்ட் போட்டு முடிய. ஒன்பதாவதாக எல்லாரும் உங்களை நம்பி வர பேசஞ்சர் பயணிகள் பெல்ட் போட்டிருக்கிறீங்கண்டு நீங்கள் தான் சாரதி விரிகேட் பண்ணி அவைக்கு பாதுகாப்பை கொடுக்கணும். கடைசியாக கதவு எல்லாத்தையும் லொக் பண்ணணும். இந்த கதவு எல்லாத்தையும் எதுக்கு லொக் பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் ஓடிக்கொண்டு போகக்குள்ள இந்த கதவுகளை வெளியில இருந்தும் யாரும் திறக்கலாம். இப்போ ரஃபிக்கில் அல்லது சிக்னல்களில் நீங்கள் நிற்கல பின்டிக்கியையோ அல்லது வெளிக்கதவையோ யாரும் திறந்துக்கலாம். அப்போ உங்களுக்கால தொடர்ந்து ஓட முடியாமல் இருக்கும், டிஸ்டர்பாக இருக்கும். சில பேர் திறந்து பொருட்களை கூட எடுக்கலாம். அப்போ உங்களோட பாதுகாப்புக்காக எல்லா கதவையும் பூட்டி இருக்க வேணும். அதே நேரம் சாத்துப்பட்டிருந்ததுண்டா சென்ட்ரல் லாக் இது விழாமல் நீங்கள் வளவில் விராச்சில் போய் வளவில் வேகமாக திருப்பேக்க கூட கதவு வெளிப்பக்கமாக திறப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. சரி, இந்த பத்து விதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் சரியான முறையில் செய்தீங்களா உங்களுக்கு ரெண்டு பூவா கிடைக்கும். சரி, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சாரதி எப்படி ஒரு வெஹிக்கிளை விரிகேட் பண்ணி எப்படி வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணுறன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மெஸ்ஸி, நன்றி.